குலசேகரம் அருகே பழங்குடியின மாணவி பாலியல் பலாத்காரம். கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே உள்ள பழங்குடியின பகுதியைச் சேர்ந்த தொழிலாளியின் பதினான்கு வயது மகள் அங்குள்ள ஒரு பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த மாணவி புறாவிளை பகுதியில் உள்ள தனது பாட்டியின் வீட்டில் தங்கியிருந்தார். இந்த மாணவிக்கும் மணலோடை அன்புநகர் குடியிருப்பை சேர்ந்த தொழிலாளியான ஸ்ரீஜித், வயது பத்தொன்பது என்பவருக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இவர் நாகர்கோவில் அருகே எறும்புக்காட்டில் உள்ள ஒரு மீன்வலை தயாரிக்கும் கம்பெனியில் வேலை செய்து வந்தார். இந்த நிலையில் கடந்த இருபத்தேழாம் தேதி இரவு மாணவி வீட்டில் இருந்து இயற்கை உபாதை கழிப்பதாக கூறிவிட்டு வெளியே சென்றுள்ளார். பின்னர் அவர் வீட்டிற்கு திரும்பவில்லை. இதையடுத்து மாணவியின் தாய் குலசேகரம் போலீஸ் நிலையத்தில் மகளை காணவில்லை என புகார் கொடுத்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மாணவியை தேடி வந்தனர். இந்த நிலையில் மறுநாள் மாணவி வீட்டுக்கு வந்துள்ளார். மேலும் அவரை ஸ்ரீஜித் அழைத்துச் சென்று தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்த தகவல் தெரியவந்தது. இதையடுத்து தகவலறிந்த சைல்ட்லைன் அமைப்பினர் மாணவியிடம் விசாரணை நடத்தினர். அதில் மாணவியை அழைத்து சென்று ஸ்ரீஜித் பாலியல் பலாத்காரம் செய்த அதிர்ச்சி தகவல் வெளியானது. உடனே போலீசார் ஸ்ரீஜித் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.